விரும்பாவிட்டாலும் தமிழக அரசியல், தேசிய அரசியல் அப்படித்தான் போய்விட்டது. தனி மனித ஆளுமைகளை முன்னிறுத்தி அவர்களின் மூலமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாது. காமராஜர் காலத்திலிருந்து அண்ணா வந்தார், அதன் பிறகு எம்ஜிஆர் போன்றவர்கள், இன்றைக்கு கருணாநிதியா ஜெயலலிதாவா என்பது போன்ற வாதங்கள் வைக்கப்படக்கூடிய நிலையில் முதலமைச்சர் வேட்பாளர்களை முதல் முறையாக அதிகமாக முன்னிறுத்தி இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இப்ப அதிகமான முதலமைச்சர் வேட்பாளர்கள் முன்னிறுத்தப்படக்கூடிய ஒரு நிலையில் மக்கள் நல கூட்டணியோ அல்லது இன்ன பிற கட்சிகளோ நீங்க எதை வேணா எடுத்துங்க, திமுக அதிமுகவிற்கு மாற்றாக ஒரு வலுவான வேட்பாளரை முதலமைச்சர் வேட்பாளராக அப்பழுக்கற்ற நேர்மையான ஒரு மனிதரை முன்னிறுத்தினால் அந்த நம்பிக்கையை பெற முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா? அதை செய்ய தவறிவிட்டார்கள். நான் மக்கள் நல கூட்டணி மட்டும் கேட்கல, பொதுவா மற்ற எல்லாரும் திமுக அதிமுக தவிர மற்ற எல்லாரும் கேட்கிறேன். அவ்வாறான ஒரு முயற்சியில் சட்டப்பேரவை தேர்தலில் அவ்வாறான ஒரு முயற்சி தவறிவிட்டதாக நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவர்கள் தவறிவிட்டார்கள். என்னை பொறுத்தவரையில் மக்கள் நல கூட்டணி என்பது உருவெடுத்தது. மக்கள் நல கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உயரமானவர் வைகோ என்பதில் எனக்கு ரெண்டு கருத்து இல்லை, மற்றவர்கள் கருத்து மாறுபாடு கொள்ளலாம். ஏனென்றால் இந்திய அரசியலை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஒரு மாநில அளவில் அரசியல் நடத்தக்கூடிய இந்த தலைவர்கள் அத்தனையுமே மாநில கட்சிகள் தான். இந்த மாநில கட்சிகளில் தேசம் தழுவிய அளவில் அனைத்து அரசியல்வாதிகளோடும் நெருக்கமான உறவு கொண்டவர் வைகோ ஒருவர் தான். அதே நேரத்தில் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேல், ஏன் சொல்ல போனால் 25 ஆண்டுகள் ஏறக்குறைய டெல்லியில் மாநில அவையிலும் மக்களவையிலும் தொடர்ந்து மிகச்சிறப்பாக பணியாற்றிய ஒரு பார்லிமெண்டேரியன். அதில் யாரும் மாற்று கருத்து வைக்க முடியாது, விமர்சனங்கள் வைக்க முடியாது. எனவே ஒரு மிகச்சிறந்த பாராளுமன்றவாதியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டவர். அகில இந்திய அளவில் அரசியல்வாதிகளுக்கு இடையே நெருக்கமான உறவும் நட்பும் கொண்ட அறிமுகம் உள்ள ஒரு மனிதர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையில் முன்னே நின்று போராடக்கூடிய ஒரு போர்க்குணம் உள்ள ஒரு தலைவர். இருக்கக்கூடிய மனிதர்களிலேயே நீங்கள் அதிகமாக அவரை தனிப்பட்ட முறையில் குறை சொல்ல முடியாதபடி ஒரு அரசியல் வாழ்வை வகுத்துக் கொண்டிருப்பவர். எனவே அவரை கூட இவர்களால் முன்னிலைப்படுத்த முடியவில்லையே. இந்த 4 பேர் கூட்டணி அமைத்து நான் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வைகோ வர வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தேன். ஆனால் இந்த கூட்டணி இவர்கள் அமைத்திருக்கிறார்களே, மக்கள் நல கூட்டணி, அந்த மக்கள் நல கூட்டணியில் இருப்பவர்களே இவரை முதலமைச்சர் என்று ஒப்புக்கொள்ள தயாராக இல்லையே.
வைகோவை ஒப்புக்கொள்ளவில்லையே. முதலில்
ஆமா, வைகோ ஒப்புக்கொள்ளவில்லை என்பதற்கான இடத்திற்கு நான் போக விரும்பவில்லை. 3 பேர் ஒப்புக்கொள்ளாத நிலையில் நான் தான் இருப்பேன் என்று எந்த மானம் உள்ளவனும் தானாக சொல்ல மாட்டேன்.
ரெண்டு விஷயம். வைகோவுக்கு இணையாக இந்த இடத்தில் நீங்கள் நல்ல கண்ணை
சொன்னேன், இப்பொழுதும் கூட சொல்கிறேன். தமிழ்நாட்டில் 90 வயது கடந்துவிட்ட கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக வருவதற்கு ஆசைப்படுகிற பொழுது 90 வயது கடந்துவிட்ட நல்ல கண்ணு அவர்கள் ஒரு 2 ஆண்டு காலமாவது இந்த தமிழகத்து ஆட்சி நாற்காலியில் முதல்வராக வந்து அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் நீங்களும் நானும் எதிர்பார்க்கிற மாற்று அரசியல் மலரும். ஒரு துறவிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் தலைமை பீடத்தில் சென்று அமர வேண்டிய நேரம். அந்த துறவிக்கான இலக்கணங்கள் முழுவதுமாக நிறைந்த ஒரே மனிதன் நல்ல கண்ணு என் பார்வையில்.